சூப்பராட்டு வீட்டிலே வெந்தயக்கீரை வளர்த்து நம்ம எப்படி சப்பாத்திக்கு கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. உருளைக்கிழங்கு தக்காளிலாம் போட்டு பண்ணியிருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க வீட்டில் நம்ம வளர்த்து நம்ம கறி வைக்கிறதுனால. வீட்டிலே இந்த மாதிரி உங்களுக்கு மண் இருந்துன்னா போட்டு வளர்த்து இது பண்ணுங்கள். பதினஞ்சு நாளில் நமக்கு ரெடி ஆயிரும். முகத்தில் பருவு இருக்கிறவங்க, மூல நோய் இருக்கிறவங்க, பாடி ஹீட்டாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி கீரையை வெந்தய கீரை வளர்த்து சாப்பிட்டு பாருங்கங்க. உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியே கொடுக்கும். இப்போ நான் பதினஞ்சு நாளில் எடுத்து நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி இதை கழுவி பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் தக்காளிலாம் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோங்க. அட்டகாசமாக இருக்கும். இதை கழுவி எடுத்து நம்ம பொடிசாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வந்து. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், பூண்டை நச்சு போட்டுக்கோங்க, நாலஞ்சு பல். அப்புறம் வெங்காயம் ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு உருளைக்கிழங்கு தக்காளி எல்லாம் போட்டு நம்ம வதக்கி ஃப்ரை பண்ணோன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எம்மியாக இருந்துச்சு டேஸ்ட் வந்து. சப்பாத்திக்கு வந்து தக்காளி பழம் போட்டு நம்ம வதக்கி எடுத்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதத்துக்குன்னா உருளைக்கிழங்கு போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, கசப்பே தெரியாதுங்க. சிலவங்க வந்து கசக்குண்டு வாங்கி வைக்க மாட்டாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது, மருத்துவ குணம் நிறைஞ்சது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தியும் சாப்பிட்டாட்டு போட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். சாப்பிட்டாட்டு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஸ்டவ்வோட சமைக்கும் போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க வெந்தயக்கீரை பொரியல் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.